بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنك لعلى خلق عظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما أنا عبد الله ورسوله. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடியும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை எச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித குலத்தினுடைய மகுடமாக ஆக்கியிருக்கிறான். எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழகை கொண்டு சிறப்புப்படுத்தினானோ, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்தஸ்தை கொண்டு சிறப்புப்படுத்தினானோ, அதுபோன்று அவர்களினுடைய அஹ்லாக்குகளை கொண்டும் அவர்களை சிறப்புப்படுத்தினான், அழகுபடுத்தினான். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், ஹுதில் அஃப் வஅமுர் பில் உர்ஃப் வஅரித் அனில் ஜாஹிலீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மற்றவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து விடுங்கள், நற்போதனைகளை மக்களுக்கு செய்யுங்கள், அறிவீனர்களை நீங்கள் புறம் தள்ளி விடுங்கள் என்பதாக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சொல்லுவான். மேலும் சொல்லுவான், ஃபஅஃபு அன்ஹும் வஸ்தக்ஃபிர் லஹும் வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர். மக்கள் செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்து விடுங்கள், அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பும் கோருங்கள், அவர்களிடத்தில் ஆலோசனையும் செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அஹ்லாக்கை அல்லாஹ் அழகுபடுத்தினான். எப்படி அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அற்புதங்களை கொடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மேன்மைப்படுத்தினானோ, எப்படி பல்வேறு அந்தஸ்துகளை வழங்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறப்பை உயர்த்தினானோ, அழகான தோற்றத்தை கொடுத்து அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சங்கைப்படுத்தினானோ, அதுபோன்று அழகிய குணங்களை தந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மனித குலத்தினுடைய மகுடமாக ஆக்கினான்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து லியுதம்மிம மகாரிமல் அக்லாக், நான் அனுப்பப்பட்டதே மனிதனினுடைய அழகிய பண்புகளை பரிபூரணப்படுத்துவதற்குத்தான் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், நாம் கடந்த சில வாரங்களில் நபி அவர்களின் அற்புதங்கள் குறித்து பேசினோம். எல்லா அற்புதங்களை விட ஆகச் சிறந்த அற்புதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருந்த அழகிய குணம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், மனிதனுக்கென்று சில இயல்புகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த இயல்புகளில் ஒன்று என்ன தெரியுமா? குறையில்லாமல் மனிதனால் இருக்க முடியாது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அனைத்து வகையான குறைகளுக்கும் அப்பாற்பட்டவர்களாக இருந்தார்கள். இதுதான் அவர்கள் பெற்ற மிகப்பெரிய பேர் அற்புதம் என்பதாக நாம் சொல்லலாம். தந்தையாக தன்னுடைய பிள்ளைகளின் கடமையை செய்யக்கூடிய ஒருவர் மகனாக தன்னுடைய பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் குறை செய்வதை பார்க்கிறோம். தன்னுடைய மனைவியினுடைய கடமையை செய்யக்கூடிய ஒருவர் தன்னுடைய சகோதர சகோதரிகளினுடைய கடமை ஆற்றுவதில் குறை செய்வதை பார்க்கிறோம். வீட்டிற்குள் நற்பெயர் எடுத்த ஒருவர் வெளி உலகத்திலே கெட்ட பெயரை எடுப்பதும், வெளி உலகத்தில் நற்பெயரை எடுத்திருக்கக்கூடிய ஒருவர் தன்னுடைய வீட்டிற்குள் கெட்ட பெயரை எடுத்திருப்பதும், இதுவெல்லாம் ஒரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய இயல்புகளில் ஒன்று. இத்துணை குறைகளுக்கு நடுவே தான் மனிதனாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் ஒரு நபியாக, ஒரு தோழராக, ஒரு கணவராக, ஒரு தந்தையாக, ஒரு ஆசானாக என்று எத்தனை வடிவத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தாலும் சரி, அவர்கள் உச்சத்தில் இருப்பார்கள். தன்னுடைய கடமை ஆற்றுவதில் ஒரு இடத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சரியதில்லை என்று சொன்னால், இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருக்கக்கூடிய பேர் அற்புதம் என்பதாக சொல்லலாம். ரெண்டு விஷயத்தை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய நுபுவத்தை கொடுக்கப்பட்ட நேரத்துல சொன்னாங்க. ஏன் மக்காவினுடைய பதிமூன்று ஆண்டு கால பிரச்சாரமே ரெண்டு விஷயம் தான். ஒன்னு ஏகத்துவம், இன்னொன்று அழகிய குணம். இந்த ரெண்டை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செஞ்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொண்டவர்களுக்கு காபிர்கள் தொல்லை கொடுத்தார்கள், துன்பம் கொடுத்தார்கள். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அபிசீனியாவுக்கு போயிருங்க, அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ மன்னர் நஜாஷி நல்ல மனிதர், உங்களுக்கு அடைக்கலம் தருவார் என்பதாக சொன்னாங்க. ஆரம்பத்துல ஒரு பன்னெண்டு பேர் போனாங்க, அதுக்கப்புறம் ஒரு எண்பது பேர் அங்க போனாங்க. ஆனால் குறைஷிகள் தங்களுக்குள் ஆலோசனை செய்தார்கள். நபி அவர்களை ஏற்றுக்கொண்ட ஒரு எண்பத்தி இரண்டு பேர் இங்கிருந்து அபிசீனியாவிற்கு சென்று விட்டார்கள். அங்கே சென்று நஜாஷி மன்னரிடத்திலே பேசி அவர்களை மீண்டும் அழைத்து வருவது யார் என்பதாக ஆலோசனை செய்யப்பட்டு அம்ரு இப்னுல் ஆஸ் அவர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களை அனுப்புகிறார்கள். அம்ரு இப்னுல் ஆஸ் சிலரோடு போகிறார். நஜாஷி மன்னரிடத்திலே சொல்லுகிறார், எங்கள் பகுதியில் இருந்து சிலர் தப்பித்து இங்கே வந்து விட்டார்கள் அடைக்கலம் தேடி. அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாங்கள் வணங்கும் தெய்வங்களை அவர்கள் புறக்கணிக்கிறார்கள், எங்களுடைய மதங்களை அவர்கள் புறம் தள்ளிவிட்டார்கள், அவர்கள் எங்களை குறை சொல்கிறார்கள், உங்களையும் அவர்கள் குறை சொல்லுகிறார்கள், எனவே அவர்கள் இங்கே வந்து விட்டார்கள் என்பதாக சொல்லி நஜாஷி மன்னரிடத்தில் அம்ரு இப்னுல் ஆஸ் சொல்லுகிறார். நஜாஷி மன்னர் சொல்லுகிறார், நீங்கள் சொல்வது ஒரு புறம் இருக்கட்டும், அவர்களையும் அழைத்து விசாரிக்காமல் உங்களோடு அவர்களை அனுப்ப மாட்டேன் என்பதாக சொல்லிவிட்டு வந்தவர்களில் ஒருவரை அழைக்கிறார் விளக்கம் சொல்வதற்கு. முஸ்லிம்கள் தங்களுக்குள் பேசுகிறார்கள், யாரை அனுப்பலாம்? ஹஸரத் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தையினுடைய மகனார், ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சகோதரர், அழகாக பேசக்கூடியவர். அவரை தேர்வு செய்து நீங்கள் சென்று நஜாஷி மன்னரிடத்திலே விளக்கம் தாருங்கள் என்பதாக அனுப்பி வைத்தார்கள். நஜாஷி மன்னரிடத்திலே ஹஸரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வர்றாங்க. அவர் கேட்கிறார், ஏன் வந்தீங்க, என்ன பிரச்சனை என்பதாக. ஹஸரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நாங்கள் அறியாமை காலத்தில் இருந்தோம், நாங்கள் வெடித்த தெய்வங்களையே வணங்கி வந்தோம், செத்தவைகளை சாப்பிட்டு வந்தோம், பொய் பேசி வந்தோம், அமானிதத்தில் மோசடி செய்து வந்தோம், எங்களில் வலிமையானவர் எங்களில் உள்ள பலவீனமானவரை சுரண்டி சாப்பிட்டுக் கொண்டிருந்தோம். எங்களில் ஒரு நபி வந்தார், அவர் குறித்து எங்களுக்கு நன்கு தெரியும், அவரின் பின்னணி தெரியும், அவர்களின் பின்புல குலம் தெரியும், அவர்களுடைய நம்பகத்தன்மை தெரியும், அவர்களுடைய உண்மை குறித்து தெரியும். அவர்கள் எங்களிடத்திலே வந்து ஓர் இறைவனை வணங்குமாறு சொன்னார், உண்மையை பேசுமாறு சொன்னார், அமானிதத்தை பேணுமாறு சொன்னார், உறவுகளை அரவணைக்குமாறு சொன்னார், அண்டை வீட்டுக்காரருக்கு கண்ணியம் செலுத்துமாறு சொன்னார். எனவே அவர்களை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்பதாக ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விளக்கம் தந்தார்கள். நஜாஷி மன்னர் சொன்னார், இதுதான் எங்களுடைய வேதங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்கள் சத்தியத்தின் மீது இருக்கிறார்கள், உங்களோடு அனுப்ப முடியாது என்று மறுத்தார் என்பது அற்புதமான ஒரு வரலாறு. ஏன் சொல்ல வருகிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வைத்தது ரெண்டு தான், ஒன்று ஏகத்துவம், இன்னொன்று நல்லொழுக்கம், நல்ல குணம், நல்ல பண்பு. நபித்துவம் கிடைத்ததற்கு பிறகு மட்டுமல்ல, நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடையாளமே அவர்களினுடைய அழகிய குணங்கள் தான். வஹி வந்த நேரம் என்ன நடக்கிறது என்று பயந்து போனவர்கள் ஜம்மிலூனி ஜம்மிலூனி என்பதாக ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்ட வர்றாங்க. ஹஜ்ரத் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அப்படியே அரவணைச்சு அவங்க கிட்ட சொன்ன சில வார்த்தைகள் வரலாற்றில் மின்னிடும் வார்த்தைகளாக பதியப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், ஏன் பயப்படுகிறீர்கள், உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஏன் தெரியுமா? நீங்கள் யாருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை, ஏழைகளை அரவணைக்கிறீர்கள், உறவுகளை கண்ணியப்படுத்துகிறீர்கள், அனாதைகளை ஆதரிக்கிறீர்கள், உண்மையை பேசுகிறீர்கள், அமானிதத்தை பேணுகிறீர்கள். எல்லா நற்குணமும் ஒருங்கே கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு தீங்கு ஏற்பட போகிறது? எந்த தீங்கும் ஏற்படாது, நிம்மதியாக தூங்குங்கள் என்று அவர்களை ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் கூறிய இந்த வார்த்தைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அழகிய பண்புகளை அடையாளப்படுத்துகிறது அல்லவா? நபித்துவம் கிடைப்பதற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருந்த பெரும் பேறு அவர்கள் கொண்டிருந்த அற்புதமான குணங்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய பல்வேறு அற்புதங்கள் குறித்து பேசினோம். ஆறு அறிவிற்கு அப்பாற்பட்ட அற்புதங்கள் குறித்து சொன்னோம். ஆனால் இது நம்முடைய அறிவிற்கு புலப்படக்கூடிய அற்புதத்தை பெற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் எட்டிய உச்சத்தை உலகத்தில் எந்த மனிதரும் எட்டியதில்லை.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தன்னுடைய வார்த்தைக்கும் வாழ்விற்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் வாழ்ந்து நிறைவு செய்தவர்கள். ஆனால் உலகத்தில் எந்த மனிதனும் தன்னுடைய பேச்சு ஒன்றாக இருக்கும், தன்னுடைய வாழ்க்கை ஒன்றாக இருக்கும், ஏதாவது ஒரு இடத்திலாவது சருகுவான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் அவர்கள் பேசிய லட்சக்கணக்கான வார்த்தைகளில் ஒரு வார்த்தையை விட்டு கூட தன்னுடைய வாழ்க்கை வேறுபட்டு வாழ்ந்ததில்லை. வாழ்க்கையும் வார்த்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் ஒத்து போனது என்று சொன்னால் இதை விட பேர் அற்புதம் என்னவாக இருக்க முடியும்? இதுல அதிசயம் என்ன தெரியுமா? எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருந்தார்களோ அந்த அளவிற்கு பணிவை வெளிப்படுத்தினார். சிறப்போ சிறப்பு, பிரகாசத்திற்கு மேல் பிரகாசம், அவர்களுடைய நடவடிக்கைகளில் பணிவோ பணிவு. உயரத்தில் இருக்கும் மனிதர் பணிவை வெளிப்படுத்துவது இதை விட பெரிய அதிசயம் என்ன இருக்க முடியும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, யாருடைய உள்ளத்தில் கடுகு அளவு பெருமை இருக்குமோ அவர் சுவர்க்கத்தில் நுழைய மாட்டார் என்பதாக சொன்னார்கள். ஹதீஸே குதுசையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹ் சொல்லுகிறான், பெருமை என்பது என்னுடைய ஆடையாகும், இதில் யாருக்கும் பங்கு கிடையாது. வலகுல் கிபிரியா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த். குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகிறான், வானம் பூமியில் உள்ள எல்லா பெருமையும் யாருக்கு சொந்தம்? அவனுக்கு மட்டும் தான் சொந்தம். பெருமை அடிக்கும் உரிமை யாருக்கும் கிடையாது. அப்படி ஒரு அதிகாரம் யாருக்கும் வழங்கப்படவில்லை என்பதாக அல்லாஹ் சொல்லுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்த உடனே பயந்துருவாங்க. என்ன அவங்களுடைய கம்பீரம், பேசி பழகுனா ரொம்ப ஈர்க்கப்பட்டுருவாங்கன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மென்மையும் நளினமும் என்பதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி ஒருத்தர் கேள்விப்பட்டார். அவர்களுடைய உயர்வு, மாண்பு, அவர்கள் நபி என்றெல்லாம் கேள்விப்பட்டு அவங்கள சந்திக்கணும்னு சொல்லி வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தோன்னே பயந்துட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு புரிஞ்சு போச்சு பயந்துட்டாருன்னு சொல்லி பக்கத்துல கூப்பிட்டாங்க. சொன்னாங்க, மக்காவில் சாதாரண ரொட்டி துண்டை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு பெண்மணியின் மகன் தான் நான், என்னை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை என்பதாக சொன்னார். ஈருலக சர்தாரின் வார்த்தையை கொஞ்சம் பாருங்கள். சாதாரண ரொட்டி துண்டை சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு பெண்மணியின் மகன் தான் நான், என்னை பார்த்து ஏன் அஞ்ச வேண்டும், என்னை பார்த்து ஏன் பயப்பட வேண்டும், அருகில் வாருங்கள், அமருங்கள் என்று நளினமாக பேசினார்கள். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய எளிமைக்கு உதாரணம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா ஆகிலு முத்தகியன், நான் சாய்ந்து கொண்டு சாப்பிட மாட்டேன், ஒரு அடிமையை போன்று சாப்பிடுவதற்கு தான் நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிடும் போது சமணங்கால போட்டு சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடும் போது ஒன்றின் மீது சாய்ந்து கொண்டு சாப்பிட மாட்டாங்க. ஒரு அடிமை எப்படி சாப்பிடுவாரோ அது போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து சாப்பிடுவார்கள். ஒரு அடிமை எந்த உணவை சாப்பிடுவாரோ அந்த உணவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சாப்பிடுவார்கள் என்று சொன்னால், உலகத்தினுடைய மொத்த கசானாவையும் அல்லாஹ் தருவதற்கு தயாராக இருக்கிற நிலையில் ஒரு அடிமையை போன்று வாழ்ந்தவர்கள் மட்டுமல்ல, நபி அவர்கள் அதிகம் உச்சரித்த வார்த்தை இது, இன்னமா அன அப்துல்லாஹி வ ரசூல், நிச்சயமாக நான் அல்லாஹ்வினுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கிறேன் என்பதாக சொன்னது மட்டுமல்ல, நீங்களும் என்னை அவ்வாறே கூப்பிடுங்கள் என்பதாக சொன்னார்கள். தன்னை அடிமை என்கின்ற வார்த்தையால் அழைப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள். அவ்வாறு தான் தன்னை பறைசாற்றினார்கள் என்று சொன்னால் எளிமை.
ஒரு பயணம், எல்லா சகாபாக்களும் போய்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு இடத்துல தங்குறாங்க. ஒரு ஆடு அறுத்து சாப்பிடணும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பொறுப்பை பிரிச்சு கொடுத்தாங்க. ஒரு சகாபி சொன்னார், ஆட்டை அறுத்து உரித்து தருகிறேன் என்பதாக. இன்னொரு சகாபி சொன்னார், நான் அதை வெட்டி கூறு போட்டு தருகிறேன் என்பதாக. இன்னொருவர் சொன்னார், நான் சமைத்து தருகிறேன் என்பதாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நெருப்பை எரிப்பதற்கு சுள்ளி விறகுகளை அங்கும் இங்கும் சென்று தேடி சென்று எடுத்து வந்து தருகின்ற பொறுப்பை நான் செய்கிறேன் என்பதாக சொன்னார்கள். சகாபாக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், தாங்களா செய்வது? நீங்கள் ஒரு ஓரமாக அமருங்கள், எல்லாவற்றையும் நாங்கள் செய்கிறோம் என்று சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கூட்டம் இருக்கிற போது ஒருவர் மட்டும் தனித்திருக்க நாடுவதை அல்லாஹ் வெறுக்கிறான். எனவே நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு காரியத்தை செய்கிற போது நான் ஒரு ஓரமாக அமர்ந்திருப்பதை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தன்னையும் சக தோழர்களில் ஒருவராக ஆக்கி கொண்டார்கள் என்று சொன்னால் பணிவு. இதுவெல்லாம் எவ்வளவு பெரிய அதிசயம். இன்னைக்கு பார்க்க முடியுமா? ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் எதை எதிர்பார்ப்பார்? ஒரு அந்தஸ்தில் இருக்கக்கூடியவர் எதை எதிர்பார்ப்பார்? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றவர்கள், எதையும் எதிர்பார்க்காமல் வாழ்ந்தார். பத்ர் போர் சென்றவர்களின் எண்ணிக்கை முன்னூத்தி பதிமூணு. இருந்த வாகனத்தினுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. எப்படி போறது முடிவு பண்ணாங்க, ஒரு வாகனத்துக்கு மூணு பேர் என்பதாக. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஒட்டகம் வச்சிருந்தாங்க, மூணு பேர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஸரத் அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த மூணு பேருக்கு ஒரு ஒட்டகம். மூணு பேரும் போகும்போது முடிவு பண்ணிக்கிட்டாங்க, நம்ம வச்சிருக்கக்கூடிய ஒட்டகம் ரொம்ப சாதாரண ஒட்டகம், மூணு பேர் ஏறி உட்கார்ந்து போக முடியாது. அதனால ஒருத்தர் போகும்போது ரெண்டு பேரும் நடந்து வரட்டும், இன்னொருத்தர் மாறிக்கும் போது மத்த ரெண்டு பேரும் நடந்து வரட்டும், இந்த மாதிரியே போலாம் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் மற்ற இரு தோழர்களும் முடிவு பண்ணிட்டாங்க. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போறாங்க, ரெண்டு பேரு கீழே நடந்து வராங்க. கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் நீங்க ஏறி உட்காருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் நடந்து வரேன்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி ஏற்றுக்கொள்வார்கள் சகாபாக்கள்? இந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, யார சொல்லலாம், ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்களே கடைசி வரை வாருங்கள், நாங்கள் நடந்து வருகிறோம். அப்படி எங்களால் முடியாது, அதனால நீங்களே அமர்ந்து வாருங்கள், நாங்கள் நடந்து வருகிறோம். எங்களால் நீங்கள் நடக்க எங்களால் அமர முடியாது என்பதாக சொன்னார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ரெண்டு பேரை பார்த்து சொன்னாங்க, நான் அமர்ந்து நீங்கள் நடந்து வரும் அளவிற்கு நீங்கள் இருவரும் என்னை விட வலிமையானவர்களும் இல்லை. நடந்து வந்தால் அல்லாஹ் கூடுதலான கூலியை தருகிறான், அல்லாஹ் தரக்கூடிய கூலியை விட்டு நான் தேவையற்றவனும் அல்ல. எவ்வளவுக்கு எவ்வளவு சிரமப்படுறோமோ அவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை கூட தானே. நடந்து வர்றதுனால அல்லாஹ் கூடுதலாக கூலி வழங்குறான் இல்லையா? அந்த கூலி எனக்கு வேணுமே, அதை விட்டு தேவையற்றவனும் இல்லை, உங்கள் இருவரை விட நான் பலவீனமானவனும் இல்லை. அதனால விசாம நான் நடந்து வரேன், ஏறி உட்கார்ந்து வாங்கன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்தின் கீழே நடந்து வர சாதாரண சஹாபியான ஹஸரத் அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒட்டகத்தின் மீது வர கற்பனை செய்து பாருங்கள் அந்த காட்சியை. ஈருலக சர்தார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானமும் பூமியும் படைக்கப்பட்டதை அவர்களுக்காக வேண்டித்தான். நாளை மறுமையில் முதன் முதலில் எழுப்பப்படக்கூடியவர்கள் அவர்கள்தான். முதன் முதலில் ஷஃபாஅத் செய்யக்கூடியவர்கள் அவர்கள்தான். முதல் முதலில் ஷஃபாஅத் ஏற்கப்படக்கூடியவர்கள் அவர்கள்தான். முதன் முதலில் சொர்க்கத்தினுடைய பூட்டை அசைக்கக்கூடியவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இன்னும் ஒரு செய்தியை சொன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எந்த வகையிலும் பாவம் செய்ய மாட்டாங்க. மாசூம், பாவத்திற்கு அப்பாற்பட்டவர் என்றாலும் அல்லாஹ் சொன்னால் லியக்ஃபிர லக்கல்லாஹு மா தகத்தம மின் தம்பிக வ மா தஅக்கர், உங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னித்து விட்டேன் என்பதாக சொன்னான். யாரை பார்த்து சொல்லுகிறான்? பாவமே செய்யாத மாசூமை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களை மன்னித்து விட்டேன் என்பதாக. ஏன் சொன்னான்? எந்த விதமான மாசுக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள் என்பதை பறைசாற்றுவதற்காக வேண்டி சொன்னான். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? சகாபாக்களை பார்த்து, நானே ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்றேன்னு சொன்னான். நான் ஒரு நாளைக்கு நூறு தடவை இஸ்திக்ஃபார் செய்றேன்னு சொன்னாங்க. மேலும் சொன்னாங்க, லா அதிரி மா யஃஅலு பி, நாளை மறுமையில் நான் எப்படி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவேன் என்று எனக்கு தெரியாது, அது குறித்து நான் அஞ்சுகிறேன் என்பதாக சொன்னாங்க. அதனால தான் எதையுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இழிவா பார்க்க மாட்டாங்க. யாரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துச்சமா நினைக்க மாட்டாங்க. சொன்னாங்க, ஏதாச்சும் பக்கத்து வீட்டுல அன்பளிப்பு வரும் இல்லையா, சாதாரணமானதாக இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு முஸ்லிம் பெண் பக்கத்து வீட்டுக்காரி கொடுத்து அனுப்பக்கூடிய எந்த ஒன்றையும் துச்சமாக இழிவாக பார்க்க வேண்டாம், வாங்கிக் கொள்ளட்டும் என்பதாக சொன்னார். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒன்றிற்கும் உதவாத ஆட்டினுடைய கால் குழம்பை வைத்து ஒரு ஒரு உணவை தயார் செய்து என்னை விருந்திற்கு அழைத்தாலும் நான் செல்வேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஒரு அஜரத்துக்கு வீட்டுல சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாவே என்ன செய்வாங்க? சாதாரண சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க. இது இயல்பு இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சகாபாக்கள் எப்படி கொடுக்க ஆசைப்படுவார்கள். ஆனால் நபி அவர்கள் என்ன சொன்னார்கள்? ஒன்றிற்கும் உதவாத தூக்கி வீசப்படுகிற நிலையில் இருக்கக்கூடிய ஆட்டினுடைய கால் கொழும்பு, அதை வைத்து உணவை தயார் செய்து என்னை விருந்திற்கு அழைத்தாலும் நான் வருவேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால், எந்த அந்தஸ்தையும் மக்களிடத்தில் எதிர்பார்க்காத உச்சமான அந்தஸ்தை பெற்றவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எல்லார்ட்டையும் பழகுறதும் அப்படிதான். பணக்காரங்க ஏழை நெருக்கமானவர் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்ட்டையுமே ரொம்ப சகஜமாக ரொம்ப நெருக்கமாக பேசுவாங்க, பழகுவாங்க. போர்க்களத்தின் பக்கமாக செல்லும் போது முதல் நபராகவும் திரும்பி வருகிற போது கடைசி நபராகவும் வருவாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய போர்க்கால பயணம் குறித்த விவரம். போருக்கு போகும்போது மட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, போகும்போது வழிநடத்தும் விதமாக முன்னணியில் இருப்பார்கள், திரும்பி வருகிற போது பாதுகாக்கும் விதமாக கடைசியில் வருவார்கள். இப்ப கடைசியில வரும்போது இயல்பாகவே எப்படி அமைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ரொம்ப மெலிந்த ஒட்டகத்தை வச்சிருக்கிறவங்க, முதிர்ச்சியான ஒட்டகத்தை வச்சிருக்கிறவங்க தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட வருவாங்க. நல்ல வேகமான குதிரை வைத்திருக்கக்கூடியவர்கள், நல்ல வேகமாக நடக்கும் ஒட்டகை வைத்திருக்கக்கூடியவங்க எல்லாம் முன்னாடி போயிருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியில வர்றதுனால இவங்க கூட வர்றவங்க எல்லாம் பார்த்தா மெலிஞ்ச ஒட்டகம் வச்சிருக்கிறவங்க தான் வருவாங்க. அப்படி ஒரு போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்துகிட்டு இருக்கும்போது ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மெலிஞ்சு போன முதிர்ச்சியான ஒரு ஒட்டகத்தை வச்சிருந்தாங்க. அதனால கடைசியா வந்துகிட்டு இருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, என்ன ஜாபிரே போகலையா வேகமான்னு சொல்லி கேட்டாங்க. என் ஒட்டகத்தை பாருங்க யார சொல்லலாம், இது போவாதுன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய முபாரக்கான கரத்தால் அந்த ஒட்டகத்தை தடவி கொடுத்தாங்க. அந்த கரம் பட்ட பரக்கத்து எல்லோரையும் முந்தி கொண்டு போனது என்பது வரலாறு. சரி, கல்யாணம் பண்ணிட்டியாப்பான்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, திருமணம் முடிச்சிட்டேன்னு சொன்னாங்க. கன்னி பெண்ணை திருமணம் முடிச்சியா, விதவையான பெண்ணை திருமணம் முடிச்சியான்னு கேட்டான். விதவையான பொண்ணை தான் திருமணம் முடிச்சேன்னு சொன்னான். ஏன்பா நீ ஒரு வாலிபரா இருக்கியே, கன்னி பெண்ணையே திருமணம் முடிச்சிருக்கலாமே என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டான். ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னுடைய தகப்பனார் உஹது போர்ல ஷஹீத் ஆயிட்டார். அவங்களுக்கு ஒன்பது பெண் குழந்தைங்க, எனக்கு சகோதரிகள் ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அதுல திருமணம் ஆகாதவங்க நிறைய இருக்கிறாங்க. அதனால அவர்களை பராமரிப்பதற்கு கன்னி பெண்ணை நான் திருமணம் செய்தால் சரி வராது. அவர்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பதற்கு, அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பதற்கு ஒரு விதவை பெண் தான் சரியாக வருவார் என்பதற்காக வேண்டி நான் அவ்வாறு செய்தேன் என்பதாக சொன்னார். இந்த பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. பாரக்கல்லாஹு ஃபீக், உங்களுக்கு அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்பதாக துஆ செஞ்சான். துஆ செஞ்சுட்டு அவருடைய நிலை தெரிஞ்சதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, இந்த ஒட்டகத்தை எனக்கு வித்துறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அவர் சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், இந்த ஒட்டகம் ஏற்கனவே ரொம்ப முதிர்ச்சியான ஒட்டகம், இதை வாங்கி நீங்க என்ன செய்ய போறீங்க என்பதாக கேட்டாங்க. சரி தந்துடுறேன் என்பதாக சொன்னாங்க. ஆனா சும்மா தான் தருவேன், உங்ககிட்ட இருந்து காசு வாங்க மாட்டேன்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, சும்மா தந்தா வேணா, காசுக்குத்தான் நான் வாங்கிக்குவேன்னு சொன்னாங்க. சரி, ஒரே ஒரு திருகம் மட்டும் கொடுங்கன்னு சொன்னாங்க. இல்ல முடியாதுன்னு சொன்னாங்க. ரெண்டு திருகம் கொடுங்க ஒட்டகத்தை தரேன்னு சொன்னாங்க. முடியாதுன்னு சொன்னாங்க. கடைசியில நாற்பது திருகம்னு சொல்லி விலை பேசி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஒட்டகம் வேகமா போயிடுச்சு. அங்க போனதுக்கு பிறகு ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னுடைய மனைவிட்ட சொல்றாங்க, இந்த ஒட்டகத்தை நாற்பது திருகத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாங்கிக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. மனைவி சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு ஒரு கொடுக்கல் வாங்கலின் தொடர்பு கிடைப்பது என்பது எவ்வளவு பெரிய பாக்கியம், அதனால தாராளமாக செய்யலாம் என்பதாக சொன்னாங்க. ஒட்டகத்தை அழைச்சிக்கிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்றாங்க. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வீட்டு வாசல்ல இருந்தாங்க. சொல்லி விட்டாங்க நான் வந்திருக்கேன்னு சொல்லி. உள்ள போய் சொன்னாங்க ஜாபீர் வந்திருக்கிறான்னு சொல்லி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாற்பது திர்ஹத்தை எடுத்து பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கையில கொடுத்தாங்க. கொடுத்து இதை அவங்க கிட்ட கொடுத்து அந்த ஒட்டகத்தை வாங்கிரு, முடிஞ்சா அதுக்கப்புறம் நான் அன்பளிப்பு செய்ததாக அந்த ஒட்டகத்தை அவரிடத்திலேயே கொடுத்து விட்டு வா என்பதாக சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவ்வாறே செய்தார்கள் என்பது வரலாறு. ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சாதாரண சகாபி, பிரபலமில்லாத சகாபி, ஒரு ஏழை சகாபி, பெரிய குடும்ப பின்னணி இல்லாத சகாபி. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரிடத்திலும் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பது ஒரு பெரிய பேர் அற்புதம். இப்படி ஒரு தலைவரால இருக்க முடியாது. நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளால புரியும். இது ஒரு பிராக்டிக்கல் லைஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயம். ஒரு உயர்ந்த தலைவராக இருக்கக்கூடியவர், அவருடைய நடவடிக்கை, அவருடைய பழகும் பாவனை அத்தனையும் வித்தியாசமாக இருக்கும், வேறாக இருக்கும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் மட்டும்தான் உயர்ந்த அந்தஸ்தை பெற்றிருந்தும் பல்வேறு சிறப்புகளை பெற்றிருந்தும் கூட ஒரு சாமானிய மனிதரை போன்று இயல்பாகவும் யதார்த்தமாகவும் எளிமையாகவும் இனிமையாகவும் வாழ முடியும் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றிருந்த பெரிய பேரற்புதம் இதுதான் என்று சொன்னால், நாம் நபி அவர்களை தலைவராக பெற்றுக்கொண்ட நாம் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியம் உணர்ந்து நடந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை நமக்கு தந்தருள்வானாக. வ ஆகிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.